ஆளுநர் வந்து இப்படி ஒரு அரசியலை மேற்கொள்வார், இப்படி ஒரு அப்பட்டமான அரசியலை மேற்கொள்வார் யாருமே எதிர்பார்க்கல. அவருக்கு அரசியல் செய்ய விருப்பமாக இருக்குது அப்படின்னா ஆளுநர் பதவியை தயவு செஞ்சு ராஜினாமா செய்துவிட்டு பாஜகவில் போய் இணைஞ்சிடுங்க, இல்லை ஆர்எஸ்எஸ்ல இணைஞ்சிட்டு அரசியல் செய்யுங்க. தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தில் வாழ்ந்து கொண்டு சுகபோக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டு ஒரு பெரிய அவ்வளோ பெரிய மாளிகையில் உட்காந்துக்கிட்டு தமிழ்நாட்டு மக்கள் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு தமிழ்நாட்டு மக்களுடைய வரி பணத்தை உறிஞ்சி விட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கு நான் நல்லது செய்ய மாட்டேன், தமிழ்நாட்டு மக்களுக்கு எதிராகத்தான் செய்வேன் எல்லாவற்றையும், தமிழ்நாடு என்ற பெயரே ஏன் வந்துச்சுன்னு சொல்லி கேள்வி கேட்பேன் அப்படின்னு சொல்லி ஒரு தான் தோன்றித்தனமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு மக்கள் வந்து இதை பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். திமுகவிலிருந்து இதை பார்த்து கொண்டே இருக்கிறோம். முரசொலி வந்து ஒரு கடுமையான விமர்சனத்தை வந்து முன்வைத்திருக்கிறது. ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கிறது இதையெல்லாம் செய்வதற்கு அப்படின்றத சொல்லியிருக்கோம். 5 வருடங்கள் ஒரு ஆளுநர் முடிஞ்சு போச்சு அவருடைய பதவிக்காலம். நீட்டிக்கப்பட்டாங்களா இல்லையானா it is at the pleasure of the president அப்படின்னு சொல்லி அது ஒரு புது கருத்தை வந்து சொல்கிறார்கள்.